முதியோர்களுக்கு வரும் மனநல தொந்தரவு வந்து வயதானவர்களுக்கு என்னென்ன மாதிரி கண்டிஷன்ஸ் வந்து காமனாக அஃபெக்ட் ஆயிருக்கு, வேலைக்கு போகிற சுச்சுவேஷன்லாம் பாதிக்கப்படுறதுனால இமீடியட்டாகவே ஒரு எதுக்கு எடுத்தாலும் பயப்படுறது, ஏதோ ஒரு தப்பு நடக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களும். பூங்காற்று நேயர்களுக்கு வணக்கம். என் பேர் டாக்டர் லக்ஷ்மி சஞ்சய். நான் ஒரு மனநல மருத்துவர். கர்மாபிக் பிரெயின் கிளினிக் மற்றும் டாக்டர் லக்ஷ்மி சஞ்சய்ஸ் பிரெயின் வெல்னஸ் கிளினிக்கில் பணிபுரிகிறேன். இன்னைக்கு நான் பேச இருக்கும் தலைப்பு முதுமையில் வரும் மனநல தொந்தரவுகள் பற்றி பேச இருக்கிறேன். முக்கியமாக வந்து லைஃப் ஸ்பேன் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. 149 மில்லியன் பீப்புள், 149 மில்லியன் பீப்புள் அப்ராக்சிமேட்டாக இன்னைக்கு கரண்ட் டேட்டா படி முதுமை ஏஜ் குரூப்பில் இருக்காங்க. நிறைய பேருக்கு வந்து ஒரு ஒரு ஏஜ் குரூப்புக்கு தகுந்த மாதிரி அஃபெக்ட் ஆகிருக்கு. இப்போது சில்ட்ரனுக்கு அப்புறம் உமனுக்கு இருக்கிற மனநல தொந்தரவுகள் அதிகமாக நம்ம ஃபோக்கஸ் பண்ணி அவங்களுக்கு வந்து கேர் கொடுத்துட்ருக்கோம். Plus young age, young adult பாப்புலேஷனில் இருக்கிறவங்களுக்கு வேலைக்கு போகிற சுச்சுவேஷன்லாம் பாதிக்கப்படுறதுனால இமீடியட்டாகவே ஒரு மனநல மருத்துவரை பார்த்து அவங்கக்கிட்ட வந்து கேர் எடுத்துக்கிறது, இதெல்லாம் ஓரளவுக்கு அவேர்னஸ் இப்போது நல்லா டெவலப் ஆயிருக்கு. ஆனால் அதே நம்ம சீனியர் பாப்புலேஷனில் பார்த்தோன்னா அவங்களோட கேர் ரொம்ப நெக்லெக்ட் ஆயிருக்கு. அவங்களுக்கு வந்து வர மனநல தொந்தரவுகளை முதல்ல வந்து அவேர்னஸே குறைஞ்சிருக்கு. அவங்களுக்கு இன் ஜென்ரல் வயதானவர்களுக்கு வரும் மனநல தொந்தரவுகளை பார்க்கும்போது அவங்க ஜஸ்ட் டயர்டாக இருக்காங்க, இல்லை வந்து அவங்க உடம்பு சரியில்லை அதனால அவங்க வந்து இந்த மாதிரி இருக்காங்க, இந்த மாதிரி நம்ம வந்து நெக்லெக்ட் பண்ணிட்டு அது அந்த மருத்துவரை போய் நம்ம அணுகும்போது அதுக்குள்ள அந்த ஸ்டேஜஸ் வந்து ரொம்ப அதிகமாகி போகுது. இதனால அவங்களோட குவாலிட்டி ஆஃப் லைஃப் கண்டிப்பாக பாதிக்கப்படும். ப்ளஸ் அவங்க ஒரு ஹாப்பியாக ஒரு லைஃப் லீட் பண்ண முடியாத காரணத்தினால மேல் மேலும் அவங்களோட மெடிக்கல் கண்டிஷன்ஸ் வேர்சனாக தான் ஆகும். ஸோ நம்ம எந்த அளவுக்கு அவங்களோட உடல் நலத்தில் வந்து அக்கறை காட்டுறோமோ அதே அளவுக்கு அவங்களோட மனநல தொந்தரவுகளையும் நம்ம வந்து அக்கறை காமிச்சு அதுக்கு வந்து கேர் கொடுக்க வேண்டியது ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். முதியோர்களுக்கு வரும் மனநல தொந்தரவு வந்து கேர் கிவர்ஸ் தான் அதை பற்றி அதிகமாக தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. அவங்களோட ரோல் இதில் ரொம்ப ரொம்ப அவசியமானது. கேர் கிவர்ஸ்னால் ஃபேமிலியாக இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், இல்லை அவங்க போகிற ஒரு primary health doctors, primary doctors whoever they visit, அதாவது மெடிக்கல் ப்ராக்டிஷனர்ஸ், ஃபிசிஷியன்ஸ், அப்புறம் மனநல மருத்துவர், நரம்பியல் டாக்டர், இந்த மாதிரி பலதரப்பட்ட health care ப்ரொஃபஷனல்ஸ் அவங்க யாரெல்லாம் வந்து முதியோர்களுக்கு கேர் கொடுக்குற இடத்துல இருக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே வந்து இதை பற்றி தெரிஞ்சுக்கிறது இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். வயதானவர்களுக்கு என்னென்ன மாதிரி கண்டிஷன்ஸ் வந்து காமனாக அஃபெக்ட் ஆயிருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். Conditions which generally affect elderly are dementia, மறதி வியாதி, மன அழுத்தம். இப்போது மறதி வியாதி பார்த்தீங்கன்னா 8 மில்லியன் பீப்புள் elderly பீப்புளை நம்ம நாட்டில் அஃபெக்ட் பண்ணியிருக்குன்றது டேட்டா சொல்லுது. அதே மாதிரி மன அழுத்தம் பார்த்தீங்கன்னா அதை விட பல மடங்கு அதிகம். பதட்ட வியாதியும் மன அழுத்தத்துக்கு ஈக்குவலாக ரொம்ப அதிகமான ஒரு காமனான ஒரு சிம்டம் நாங்கள் elderly பீப்புளில் பார்க்குறது. அதுக்கப்புறம் தூக்கமின்மை, எதுக்கு எடுத்தாலும் பயப்படுறது, ஏதோ ஒரு தப்பு நடக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களும் வயதானவர்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பதட்டம், மன அழுத்தம், மன சோர்வு இதெல்லாம் ஓவர் கம் பண்ணுறதுக்காக நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா போதை பழக்கங்களுக்கு அடிமையாகிறாங்க. இதுவுமே வந்து elderly பீப்புளில் கொஞ்சம் சிவியராக அஃபெக்ட் ஆகிறத நாங்கள் பார்க்குறோம். வயதானவர்களுக்கு நிறைய மனநல தொந்தரவுகளால் பாதிப்பு அடைய வாய்ப்பு இருக்குது. இப்போ இவங்களை வந்து நம்ம பெட்டர் கேர் கொடுக்கறதுக்கு கேர் கிவர்ஸோட ரோல் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ இதை பற்றி நம்ம ஃப்யூச்சர் எபிசோட்ஸில் பார்க்கலாம். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.